ஹாய் நண்பா, நான் உங்கள் மிஸ்டர் பட்டாளக்காரன். நீங்கள் என்ன ஷூ யூஸ் பண்ணுறீங்க ரன்னிங் பண்ணும்போதுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ சொல்கிறேன் நான் ஷூஸை வந்து எப்படி ஃபஸ்ட்டு வாங்கலாம்னு சொல்லி. ஸோ இது கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்காது. ஏன்னா மினிமம் ஒரு 2000 மேலே இருந்தால் தான் ஒரு நல்ல ஷூவே வந்து நம்மளால் சூஸ் பண்ண முடியும். நானும் பேசிக் டைமில் வந்து என்ன சொல்ல, இந்த சீகாவும் நல்ல ஷூ தான், இல்லைன்னு சொல்ல. அதுலேயும் நல்ல பிராண்ட்ஸ்லாம், சீகாலேயே நல்ல ஒரு டெவலப்டு ஷூலாம் இருக்குது. அதை நான் யூஸ் பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் ஃப்யூச்சரில் வந்து நான் ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் எனக்கு பெயின்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிது. இப்போ கூட எனக்கு வந்து இந்த லெஃப்ட் சைடில் வந்து இங்கே பார்த்தோன்னா இந்த டை மசில், இந்த டிஸ்க்கு கீழே வந்து பெயின் இருக்குது. ஏன்னா நான் அந்த டைமில் வந்து எனக்கு தெரியவே தெரியாது, ஷூ ஒரு பக்கம் தேஞ்சு போக ஆரம்பிச்சிது. அது நான் ஏன்னு என்னால் லாஸ்ட் வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. எப்படின்னா ஒரு சைடு மட்டும் இந்த பாட்டம் மட்டும் சரியாக இந்த பக்கம் கிரைன் ஆகிட்டு இருக்கும், ஒரு பக்கம் நல்லாயிருக்கும், ஒரு பக்கம் கிரைன் ஆன மாதிரி இருக்கும். அது ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு ஏன் கண்டுபிடிக்கவே. ஸோ அதனால் ஒரு ஷூவை நல்ல ஷூ வாங்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த ஷூவில் வந்து வென்டிலேஷன் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஓடும்போது இப்போ ஒரு நார்மலான ஒரு ஷூ, கேஷுவல் ஷூ வாங்குறீங்களா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஸோ எத்தனை நாள் வேணாலும் போட்டுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. அது நமக்கு ஒன்றும் தேவையில்லை, பாடி ஹீட் ஆகாது, நார்மலாக இருக்கும். இதுவே ரன்னிங் ஷூ நம்ம ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி பண்ணுறதா இருந்ததுன்னா ஷூ வந்து வென்டிலேஷன் ஆகணும், நல்லா ப்ரீத் பண்ணுற ஷூவாக இருக்கணும். இப்போ ஓடும்போது வென்டிலேஷன் உள்ளே காற்று போயிட்டு வெளியே வர மாதிரி இருக்க ஷூவாக பார்த்து ஃபஸ்ட்டு ஆப்ஷன்லேயே அதை தான் சூஸ் பண்ணோம். அடுத்தது நமக்கு வந்து ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கான்னு பார்க்கணும். சில ஷூஸ்லாம் வந்து அப் டவுனாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஷூஸ் வந்து நிற்கும் போது சரியாக ப்ராப்பராக பேலன்ஸ் ஆகாது. ஓடும்போது தெரியும், கிரவுண்ட்லேயே தெரியும், மேடு பள்ளமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் அதை வந்து போட்டு பார்க்கணும். ஷூவை நம்ம காலில் வந்து ஃப்ளெக்சிபிள் ஆகுதா, இன்சோல் எப்படி இருக்குது, நமக்கு செட் ஆகுதா இல்லையான்னு சொல்லி. செகண்டு வந்து நம்மளோட இப்போ ஷூ இருக்கா, இந்த ஷூக்கும் நம்மளோட கிரவுண்டுக்கும் ஃப்ரிக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போது அந்த சீகா சூப்பரான ஷூ தான், பேசிக் ரன்னிங் ஷூவு. அதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா மழை டைமில் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரோட்டில் நீங்கள் ஓடுனீங்கன்னா உங்களுக்கு க்ரிப்பே இருக்காது. அதே மாதிரி நைக்கில் பேசிக் மாடல் ஒன்று இருக்குது ரன்னிங், நைக் ரெவல்யூஷன் 1ன்னு நினைக்கிறேன். அதில் வந்து பாட்டம் இது வந்து ரெவல்யூஷன் 7 என்கிட்ட இருக்குது. இதுவே நீங்கள் வந்து 1ல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்காது உங்களுக்கு வந்து கிரிப்ஸு. அதில் கிரிப்ஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும், ஒரு இந்த மீனுக்கு மேலே இருக்க செதில் மாதிரி இருக்கும். அது வந்து வழுக்கிட்டே போவோம், நிற்கவே முடியாது. நான் பேசிக் ட்ரைனிங்கில் அதை யூஸ் பண்ணி எனக்கு கீழே விழுந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டுக்கும் இதுக்கும் ஒரு நமக்கு ஒரு கிரிப்னஸ் கிடைக்கும். ஸோ ஓடும்போது அந்த கிரவுண்டுக்கும் இதுவும் நம்ம வந்து ஃபீல் பண்ணி ஓடலாம். அப்போ தான் தெரியும் நம்ம எந்த லெவலில் இருக்கும், நம்மளோட பவர் எஃபிஷியண்ட்டாக போடும்போது நல்ல ரிசல்ட் வரும். அதுக்கப்புறம் உள்ளே இருக்க வந்து இன்சோல் வந்து நல்லா இருக்கணும். சூப்பரான இன்சோல் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு குஷ்பேக் மாதிரி இருக்கும், நல்ல ஒரு குஷ்பேக் மாதிரி இருக்கும். நீங்கள் ஷூக்குள்ளே காலை வச்சாலே தெரியும், நீங்கள் ரோடை ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும், அந்த அளவு இருக்கும் குஷ்பேக்கு. ஸோ அந்த மாதிரி ஷூஸை யூஸ் பண்ணுங்கள். இந்த basic model running Sega shoes, Sega நான் தப்பாக சொல்ல வரல, ஸோ அதுவும் நல்ல ஷூ தான். பட் நான் என்ன சொல்ல, இந்த மாதிரி ரன்னிங் ஆக்டிவிட்டீஸு இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு வந்து அது வந்து ஒரு நல்ல ஷூ இல்லை. சீகாவில் வந்து நீங்கள் அப்டேட்டட் வெர்ஷனில் போனீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு 2000 மேலே போனீங்கன்னா சீகா வந்து சூப்பரான பிராண்டு. அப்படி இல்லைன்னா நைக்கில் வந்தாங்கன்னா நான் இப்போ ரெவல்யூஷன் 7 வச்சுருக்கேன். இதை நான் ஏன் வச்சுருக்கேன்னா எனக்கு ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லேசஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும்.
Strap type. So வேணும்னா ஒட்டிக்கலாம், வேணாம்னா எடுத்துக்கலாம். ஏன் நான் இதை வாங்கினேன்னா, ஸோ நான் அங்கே டியூட்டி மேலே இருக்கும்போது வந்து அதை லேசாக கட்டிட்டு எவன் போவான், நல்லா எனக்கு டைட்டாக இருக்கணும், அப்போ தான் ஃபீல் ஆகும். இது கொஞ்சம் தான் இழுத்து பேண்டேட் பண்ண மாதிரி இருக்கும். அதனால தான் நான் இந்த ஷூ வாங்கினேன். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு என்ன ப்ரிஃபர் பண்ணணும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஷூஸை போயிட்டு பார்த்து அதை ஃபீல் பண்ணி அதுக்கப்புறம் ஷூஸ் வாங்குங்க. ஏன்னா இப்போது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு அந்த மாதிரி தான் இருப்பீங்க, வீட்டில் தான் காசை வாங்கிட்டு போயிட்டு வாங்குற மாதிரி இருக்கும். வாங்குற ஒரு ஷூஸை வந்து அப்பா அம்மாவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி ஸோ ஒரு நல்ல ஷூவாக வாங்கிக்கோங்கடா. ஏன்னா கை கால் வலி வந்துருச்சுன்னா ஃப்யூச்சரில் வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ எனக்கு நான் உண்மையிலேயே சொல்ல போகிறேன், நான் ஸ்டார்டிங் பேஸஸில் மேக்ஸு, அப்புறம் அதெல்லாம் லோக்கல் பிராண்ட்ஸு, மேக்ஸ்னு ஒரு பிராண்ட் இருக்குது, அவன் நைக்கி ரிபுக் மாதிரியே ரெடி பண்ணி தருவான். ஷூஸ் எங்கே வாங்கினே தெரியாமலாம் வாங்கியிருக்கேன், போயிட்டு நார்மல் ஸ்டோரில் போயிட்டு வாங்கிட்டு அது மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆன்லைனில் வாங்குறது இருந்தால் மேக்ஸிமம் நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு வாங்குங்க, சரிங்களா? அது ஒரிஜினலாக இல்லையான்னு QR கோட்லாம் பார்த்து. அப்புறம் இந்த மாதிரி வெறுங்காலில் ஓடலாமான்னு கேட்டது வந்து நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, வெறுங்காலெலாம் ஓட வேண்டாம். ஏன்னா அது சிலருக்கு செட் ஆகும், சிலருக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து லிஜ்மெண்ட் ப்ராப்ளம் வரும், அந்த டோவில் ப்ராப்ளம் வரும். ஸோ பேசிக் ட்ரைனிங்கில் போகும்போது தான் உங்களுக்கு அதெல்லாம் ஃபீல் பண்ணுங்க, நம்ம உடம்புல இவ்வளோ ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குன்னு. அதனால் இப்போ புதுசாக ரெக்ரூட்டில் ஜாயின் பண்ணியிருக்க பசங்களாக இருக்கட்டும், ஸோ நல்ல ஷூஸாக ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஒயிட் ஷூ ட்ரைனிங் பண்ண பசங்களுக்கு ஒயிட் ஷூ தான் தேவைப்படும். மற்றபடி நார்மலாக ஃபிசிக்கல் ப்ராக்டிஸ் பண்ணுற பசங்க Black colour வாங்கிக்கோங்க, இருக்கிறதுலே பெஸ்ட்டு. ஸோ ஷூஸை வந்து அந்த மாதிரி ஷூ எல்லாம் முடிச்சுட்டு இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, அப்படியே ஷூஸை யூஸ் பண்ணிவிட்டு ஸ்வெட் ஆச்சுன்னா அதை நல்லா வெயிலில் வைக்கணும், வெயிலில் வச்சு காய வைக்கணும், இல்லைன்னா இன்ஸ்பெக்ஷன் ஆகிடும். அதெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூணு நான் சொன்ன மாதிரி உங்களோட ஃப்ளெக்சிபிலிட்டி எவ்வளோக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கோ ஷூ அது. அப்புறம் இன்சோலை செக் பண்ணுங்கள். அப்புறம் ப்ரீத்திங் லெவல் அந்த ஷூவில் வந்து எவ்வளோ இருக்குது உங்களுக்கு. ஸோ அதை ஃபீல் பண்ணும்போதே தெரியும் உங்களுக்கு, அந்த வென்டிலேஷன் டார்ச் அடித்து பார்த்தாலே தெரியும் உள்ளே வந்து லைட் வரும். ஸோ அந்த லெவலில் இருக்கணும். அப்புறம் உங்களோட கீழே இருக்க க்ரிப்பு, ஓகேவா? அதுக்கப்புறம் ஷூவில் வந்து டைப்ஸ் இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு போட் டைப் மாதிரி இருக்கும், எப்படி இருக்கும், ஓவல் ஷேப் இந்த மாதிரி டைப்பில் இருக்கும். ஸோ கர்வ் டைப்பில் இருக்கும். உங்களுக்கு எது உங்கள் காலோட, சிலருக்கு வந்து ஃப்ரண்ட்டில் இருக்க ஃபிங்கர்ஸ் எல்லாம் பெருசாக எப்படி இருக்கும், சிலருக்கு ஷார்ப் எட்ஜில் இருக்கும், சிலருக்கு வந்து இப்படி இருக்கும், ஒய்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் போட்டு பார்த்துட்டு ஃபீல் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்குங்க. ஒரு நான் என்ன பண்ணுவேன்னா, ஷூ வாங்கினேன்னா எனக்கு வந்து 8, நான் 7 தான் வாங்குவேன். ஏன்னா என் காலுக்கு நல்லா ஃபிட்டாக இருக்கணும், ஷூ அவுந்துட்டே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி நான் வாங்குவேன். எனக்கு அது பழகி போயிடுச்சு. ஸோ மற்ற பசங்க உங்களுக்கு எப்படி, ஆனால் ஒரு கிரிப்னஸாக இருக்கணும் ஷூ வந்து காலில் இருந்தால், அப்போ வந்து ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்ட் இருக்கும் உங்களுக்கு. ரன்னிங்கில் வந்து கான்ஃபிடன்ஸ் வந்து லெவல் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்ப்போம் அடுத்த வீடியோவில்.